இப்போ மற்ற மதத்தில் வந்து யாரும் முஸ்லீம் மாதிரி வேறுபடுத்தி காட்டலையா, முஸ்லீம் மட்டும் நாங்கள் முஸ்லீம்ன்ற மாதிரி தெரிய வைக்கிறீங்கன்னு எனக்கு புரியல. அது ஒரு
என்ன மாதிரி அப்படின்றதையும் சொல்லிடுங்க, சேர்த்து சொல்லிடுங்க.
கேப் போடுறது அந்த மாதிரிலாம்.
ரைட், ஓகே.
இப்போ கிறிஸ்துவர் இந்துவாக இருந்தால் அந்த மாதிரி எதுவும் காட்ட மாட்டேறேன், முஸ்லீம்னா தெரியுது, அது எதுக்காகன்னு புரியல.
இந்த கேள்வி நான் தெளிவுபடுத்திடுறேன். அதாவது முஸ்லீம்கள் தங்களை வந்து அடையாளப்படுத்திக்கிறாங்க, கேப் வைக்கிறது, தாடி வைக்கிறது, இந்த மாதிரி தனித்துவமா அடையாளப்படுத்திக்கிறாங்களே, மற்ற மதத்தினரை விட முஸ்லீம்கள் அதிகமா தங்களை வந்து அடையாளப்படுத்திக்கிறாங்களே ஏன் அப்படின்னு கேட்குறாரு.
அதாவது நல்ல கேள்வி. பரவாயில்ல. வந்து முஸ்லீம்கள் என்றால் என்ன செய்யும்? அவங்களுடைய தோற்றத்திலே தெரியும் இல்லையா? முஸ்லீம் என்றால் இவர் முஸ்லீம் என்பது அவருடைய தோற்றத்திலே தெரியும். அவருடைய முகத்தில் தாடி இருக்கும். ஆண்களாக இருந்தால் அவங்களுக்கு தாடி இருக்கும். பெண்களாக இருந்தால் அவங்க என்ன செஞ்சிருப்பாங்க? மக்கனா ஹிஜாப் என்கிற அந்த ஆடையை உடுத்தியிருப்பார்கள். அப்ப இது வந்து வேறுபடுத்தி காட்டுறதானே, இப்படி ஏன் காட்ட வேண்டியிருக்கு அப்படின்றத அவருடைய கேள்வி. இந்த கேள்வியை பொறுத்தவரையிலும் நம்ம இதற்கு பதில் சொல்வதற்கு முன்னாடி முஸ்லீம்கள் மட்டும்தான் இப்படி செய்யறாங்கன்ற அந்த நிலைப்பாடு உண்மை அல்ல, அதை நம்ம புரிந்து கொள்ளணும். எல்லா மதங்களுக்கும் ஒரு மத சின்னங்கள் இருக்கு. பையன் வந்திருக்கிறாரு, அவருடைய நெற்றியில பாருங்க, அது அடையாளம் தானே. அதே மாதிரி கையிலையோ அல்லது கழுத்திலையோ என்ன செஞ்சிருவாங்க, போடுவாங்க. சில பேருக்கு அது வெளியே தெரியும், சில பேருக்கு அது வெளியே தெரியாம இருக்கும். தெரியாத மாதிரியாங்க அவங்களுடைய மத அடையாளங்கள் கூட போடப்படுகிறது. அது அவங்க விருப்பம், சரிங்களா? முஸ்லீம்களாகி நாங்கள் ஒரு சில விஷயங்களை நாங்கள் யூனிஃபார்மாக ஃபாலோ பண்ணுவோம். இப்போ தொப்பின்னு பார்த்தீங்கன்னா நான் போட்டிருக்கிறேன், அவர் போட்டிருக்கிறேன், அங்கே ரெண்டு பேர் போட்டிருக்கிறாங்க, இந்த இவர் போட்டிருக்கிறாங்க. மிச்ச பேர்லாம் என்ன செய்யலை? உங்கள் நண்பர் தானே அவரு, நீங்கள் முஸ்லீம் தானே, அவர் போட்டிருக்கிறாரா? போடல, சரிங்களா? அப்போ அதனால எல்லாரும் போடுற ஒரு அடையாளம் என்று இல்லை. ஆனால் அதே நேரத்தில் இப்போ தாடி எடுத்துக்கொண்டால் எல்லாரும் நம்ம ஒரு முஸ்லீமா இருக்கும் பட்சத்தில் அவர் தாடியும் வைக்கணும். முஸ்லீமா இருக்கும் பட்சத்தில் அவர் என்ன செய்யணும்? தாடியும் வைக்கணும். ஏனென்றால் இந்த உலகத்திற்கு வந்த இறை தூதர்கள் அனைவரும், இறை தூதர்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஆதம் என்பவர் இறை தூதர், நூஹ் என்பவர் இறை தூதர், ஆபிரகாம் என்பவர் இறை தூதர், இப்ராஹிம் என்று நாங்கள் சொல்லுவோம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அதே போன்று மோசஸ், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், கிறிஸ்தவர்கள் மோசஸ் என்பார்கள், நாங்கள் என்ன செய்வோம்? மூசா அலைஹிஸ்ஸலாம் என்று சொல்லுவோம். கிறிஸ்தவர்களும் ஜூஸும் யூதர்களும் ரெண்டு பேருமே அவங்களை என்ன செய்வாங்க? மோசஸ் என்று சொல்லுவாங்க அவர். அதே போன்று ஈசா அலைஹிஸ்ஸலாம், அதாவது இயேசு கிறிஸ்து என்று கிறிஸ்தவர்களால் சொல்லப்படுகிறவர். இவங்க எல்லாருமே முகமது நபி உட்பட என்ன வச்சிருந்தாங்க? தாடி வச்சிருந்தாங்க, சரிங்களா? சொல்லப்போனா நம்முடைய இந்த நவீன காலத்திற்கு முந்தைய காலத்தில் வாழ்ந்த எல்லா ஆண்களும் எப்படி இருந்தாங்க? முனிவர்களாக இருக்கட்டும் இல்லையா, ரிஷிகளாக இருக்கட்டும், எல்லாரும் எப்படி இருந்தாங்க? தாடி வச்சிருந்தாங்க. அது தாடி என்பது ஆண்களுக்குரிய அடையாளம். ஆண் சிங்கம், பெண் சிங்கம் எப்படி நீங்க கண்டுபிடிப்பீங்க?
ஆண் சிங்கத்துக்கு தாடி இருக்கும், பெண் சிங்கத்துக்கு இருக்காது. ஆண் மயில் பெண் மயில் பார்க்கறதுக்கு அதுல வேற ஏதாவது வித்தியாசத்தை நம்ம கண்டுபிடிக்க முடியுமா? அதுங்களை பார்த்த உடனே நம்மளால என்ன கண்டுபிடிக்க முடியுது? சிங்கத்தாவது பரவாயில்ல, அடையாளத்தை வச்சு கண்டுபிடிச்சலாம். ஆனா மயிலுக்கு நம்ம என்ன செய்ய முடியாது, என்ன அடையாளம் வைக்கிறது? அப்ப ஆண் மயில் என்ன, பெண் மயில் என்ன? தோகை உள்ளது ஆண் மயில், தோகை இல்லாதது பெண் மயில், இல்லையா? அப்ப இது போன்று அதே மாதிரி சேவல் இருக்கு, கோழி இருக்கு. சேவலுக்கு என்னது? அதுக்கு அந்த கொண்டை தான், கொண்டையும் அதோடைய தாடியும் தான் என்னது, அதுக்கு அடையாளம். இப்படி ஒவ்வொரு உயிரினங்களுக்கு என்ன செய்றோம்? இது இறைவன் படைப்பிலே வச்சிருக்கக்கூடியது. தாடி யாருக்கு வளருது? ஆணுக்கா பெண்ணுக்கா? ஆணுக்கு. அப்ப அந்த அடிப்படையில இத தூதர்களுடைய வழிகாட்டுதலா எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிற காரணத்தினால தூதரை பின்பற்றுகிற நாங்க என்ன செய்றோம்? தாடி வைக்கிறோம். தாடி வைக்க வேண்டும் என்று எங்களுக்கு வலியுறுத்தப்பட்ட விஷயம். சரிங்களா? பெண்களை பொறுத்தவரையில் பெண்கள் தங்களை முழுவதுமா மறைத்திருக்க வேண்டும். ஒரு பெண் அவருடைய அங்கங்களை முழுமையா மறைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் பெண் என்பவர்கள் மூலமாக என்ன செய்யப்படும்? ஆண்கள் தூண்டப்படுவார்கள், இச்சையின்பால் தூண்டப்படுவார்கள். அப்ப அந்த தூண்டுதல் அவர்களுக்கு தடுக்கணும் சொன்னா, ஒரு காலத்துல கவிஞர்கள் என்ன செய்வாங்க, பெண்களுடைய கூந்தலை பற்றி கவிதை எழுதுனாங்க இல்லையா? எதனால? அது அவர்களை ஈர்க்கக்கூடிய விஷயம். அந்த கூந்தல் மறைக்கப்பட வேண்டியது. அது அவர்கள் யார்கிட்ட வெளிக்காட்டலாம்? தன்னுடைய கணவன்கிட்ட, தன்னுடைய ரத்த பந்த இடத்துல காட்டிக்கொள்ளலாம். அதல்லாத இடத்துல அவர் என்ன செய்யணும்? மறைத்திருக்கணும் என்பது அவர்களுக்கான ஆடை ஒழுங்காக இஸ்லாம் சொல்லி இருக்கக்கூடிய விஷயம். அதனால அதை ஃபாலோ பண்றோம். தொப்பியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு கிரிக்கெட் வீரர்கள் தொப்பி போடுறாங்க இல்லையா? அதே மாதிரி ஸ்டைலுக்கு என்ன செய்யறோம் நம்ம? இப்படி போட்டா இது தொப்பி, இப்படி கேப்புன்னு போட்டா அதுவும் தொப்பி தான், ஹேட்டுன்னு போட்டா அதுவும் தொப்பி தான், எல்லாம் தொப்பி தான். அது நம்ம வந்து என்ன செய்றோம்? ஒரு உடை என்கிற அடிப்படையில பயன்படுத்தக்கூடியது தவிர இதற்கு மத அடையாளம் என்பது இல்லை. இது மத அடையாளமா பின்பற்றப்படுவதில்லை. உடை எப்படி நம்ம வந்து செய்றோம்? முழுமையா நம்முடைய உடையை மறைச்சிருக்கிறோம், அதுல தலையும் மறைக்கட்டுமே, தலையும் மறைக்கட்டுமே என்கிற அடிப்படையில் உடுத்தக்கூடிய ஒரு உடை தான்.
வேற கேள்வி இருக்கா?